சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா ஒரு மாருதி ரிட்ஸ் வந்துக்குது. ரிட்ஸ் வந்து சொல்ல பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மலை இது பாருங்க, கோயிலுக்கு இப்போ காட்டு மலை மேலே வந்துருக்குறேன். இந்த வண்டி தான் வந்து மேலே வந்தது. சரியான வண்டி சார். வண்டி நான் வண்டி தரமான வண்டி. நேற்று ஒரு கஸ்டமர் விட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, பத்து பதினொன்று ரிஸ்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுது. உண்மையாக சொல்கிற பாரு, என் மேலே ரொம்ப அன்பு பாசம் வச்சு இதுக்கோசமே என் சொந்த செலவில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே நான் பண்ணித்தரேன். கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொன்னாங்க. ரெண்டே கால் ரூபாய் விற்று கொடுக்க சொல்லிட்டாங்க. வெறும் ரெண்டு ரூபாய்க்கு பண்ணித்தரேன். எஃப்சி இன்சூரன்ஸோடு நான் பண்ணித்தரேன். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. என் சொந்த செலவில் என் மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப இதாகுது. ஏன் சொல்லிட்டேன்ல, இந்த வண்டி பற்றி சொல்கிறேன், என்ன டீட்டெயில் மட்டும் சொல்கிறேன் நான். ஏன்னா முதல்ல சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும் நான் பண்ணித்தரேன். நான் என்னன்னாக்கா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க. ரெண்டு ரூபா நான் சொல்லியிருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும். டீசல் வண்டி, எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி. வண்டி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மைலேஜ் சால்ட்டாக குடிக்கும். ரிட்ஸு பத்து பிடிக்கும். மலை மேலே அசால்ட்டாக வருது. ஏன்னா குவாட்ரா ஜெட் இன்ஜின் நல்லாயிருக்கும். ஷிப்பில் வர இன்ஜின் தான். அருமையாக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. நீங்கள் வாங்க, பண்ணித்தரேன். நேற்று பாருங்கள், எல்லா கமாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா விலையை சொல்லுண்ணா, விலையை சொன்னால் இதுதான் உண்மை. நம்ம வந்து விலையை சொல்லி இதோடைய விலை என்ன ரேட்டு என்ன விலைன்னு சொல்லிட்டு வாங்கின விலையை விற்று சொல்ல சொன்ன பிறகு தான் எல்லாம் வந்து வாங்குவாங்க. அப்போ பார்த்தாக்கா நேற்று நைட்டு கரெக்டாக மணி பத்து மணிக்கு ஃபோன் வருது. உங்கள்கிட்ட நான் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, எப்படியா நீ வாங்கின வேலையை விற்று வேலை சொல்லுற பாரு, எப்படி ட்விஸ்ட் மாதிரி பாரு. வாழ்க்கையில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு ஜெயிச்சு போராடி வரணுன்னாக்கா ரொம்ப கஷ்டங்க. ஒருத்தன் முன்னுக்கு வரணும்னா ரொம்ப கஷ்டம். இதில் என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன் நான். பல தடங்கல்கள், பல இன்னல்கள், பல பூசல்கள் எல்லாமே இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன தெரியுங்களா, உன்னால் என்னால் ஜெய் போட்டி போட்டு ஜெயிக்க முடியல, நீ வாங்கின வேலை விற்று வேலை சொல்ல என்னால் ஜெயிக்க முடியல, அதனால் மொத்தத்தையும் மொத்த வண்டியும் எனக்கு குத்துணுமா, மொத்த வண்டியும் என்கிட்ட குத்துணும், நீ வர கஸ்டமர் வாங்கி கொடுத்து நான் வச்சு வியாபாரம் பண்ணிக்கிறேன். இப்படி பார்த்தீங்களா? அதுக்கு நான் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? குத்தலாம்னு நினைக்கிறீங்களா? அவர் சொல்கிறது எப்படி தெரியுமா? ஒரு இடத்துல வந்து இளநீர் வந்து பதினஞ்சு ரூபா விற்கிறாங்க, இன்னொருத்தர் வந்து முப்பது ரூபா விற்கிறாங்க, இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க நாற்பது ரூபா இளநீர் விற்கிறாங்க. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? மொத்த இளநீரை வாங்கின்னு ஒரே இடத்துல போர்டு போட்டு அறுபது ரூபாய் விற்பார் போகிற அந்த இளநீரை. எப்படியா? பதினஞ்சு ரூபா இளநீர், முப்பது ரூபா இளநீர், நாற்பது ரூபா இளநீர் வாங்கி இவர் அறுபது ரூபாய் விற்பார் போல அந்த இளநீரை. அவர் இளநீர் வந்து பொழப்புக்காக விற்கிறாரு. நான் என்ன தெரியுமா, மக்களுடைய தாகத்தை தீர்க்கிறதுக்கோசம் விற்கிற அந்த இளநீர். அதனால் என்றைக்கும் ஒரே சீராக இருப்பேன் அந்த சரவணை. பணத்தை காட்டி ஆசைப்பட மாட்டான் அந்த சரவணன் எப்பவுமே. மக்கள் தாகத்தை தீர்க்கிறதுக்காக விற்கிற அந்த இளநீரை. எனக்குன்னு தனியாக கோட்டைங்க. எதுவுமே இல்லை.
உண்மையாக சொல்கிறேன், என்ன அளவுக்கு தரமட்டத்துலேருந்து என்னை அடி உடம்புலேருந்து நல்ல ஹைட்டை தூக்கி வந்து நீங்கள் தாங்க. அதனால் யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேங்க. பார்த்தா சுற்றி வலிச்சு தலைவன் நிலைமையாகி வச்சு பாருங்க. மொத்தத்தையும் நம்ம விற்று மொத்தத்தையும் குத்தணுமா, அவர் விற்றுக்கு வரான். என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா எப்படிலாம் பாருங்க. பணத்துக்காக மயங்கிற அந்த சரவணன் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. பாசத்தால் அன்பால், எப்படியே அன்பால் பாசத்தால் மயங்கிற சரவணன் சார். யாரை பற்றி எனக்கு கவலை சார். வித்த வேலையை சொல்லுவேன், வாங்கின வேலையை சொல்லுவேன் சார். இதனால் என்ன நடந்தாலும் சரி சார், இனிமேல் ஒவ்வொரு வண்டியும் இறங்கி கொடுக்க போற, கம்மி கம்மியாக கொடுக்க போற. யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை சார். அருமையான வண்டி விலை கம்மியாக தரேன் சார். இதுக்கோசமே இன்னொன்று சொன்னேன், இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லையா, வர்ற வண்டி எல்லாத்துக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் என் சொந்த செலவில் நான் பண்ணுறேன் சார். கஸ்டமர்கிட்ட பேசி கம்மி பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் நான் துட்டு கேட்டு வாங்கி நான் பண்ணி தரேன் சார். அதை பற்றி நீ கவலையப்படாது சார். விட்டாதீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் சரியான வண்டி சார். உள்ள என்ட்ரி காட்டுற பாருங்க, அருமையான வண்டி. ரிட்ஸு மலை மேலே அசால்ட்டாக ஏறி வந்து பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். உள்ள என்ட்ரி காட்டுங்க காட்டு, சூப்பராக சார் வண்டி. வண்டின்னா வண்டி தரமாக இருக்கா. நாலு டயர் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ். லாஸ்ட்டாக இருபத்தஞ்சி இப்போ தான் சார் முடிஞ்சிருக்குது. ஒரு கரெக்டாக ஒரு மாதம் முடிஞ்சு இருபத்தஞ்சி ஸ்டார்ட்டாக முடிஞ்சிருக்குது. அதனால் பெயிண்டிங்லாம் பண்ணி பக்காவாக இருக்குது. டீசல் வண்டி தான். இன்ஜினில் ஸ்டாப் புகை ஆயில் எதுவுமே அடிக்காது சார். சூப்பராக இருக்கும் பாரு வண்டி, அருமையான வண்டி. உள்ள தெளிவாக இருக்கும். ஃபுல்லாகவே ஒரு கோட்டு வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க வண்டி. ஏன்னா எஃப்சி காட்டுறதுக்கோசம் ஆர்டி ஆஃபீஸ் போனாக்கா கம்பல்சரி வந்து பெயிண்டிங் காட்டணும்னு சொல்லிட்டு வந்துருக்குது வண்டி. சூப்பராக பாருங்க. வண்டி நம்பரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். T N nought seven B E zero அஞ்சு முப்பத்தி ரெண்டு நம்பர். ஃப்ரண்ட்டில் வந்து நம்பர் பிளேட் போடணும், அதை நான் போட்டு கொடுக்குறேன் வாங்க. சரியான வண்டி, உள்ள இன்ட்ரெலாம் அருமையாக இருக்கும். இன்ஜின் இப்போ ஸ்டாப் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதாவது மலை மேலே ஹீல்ஸில் ஏறி வந்துக்குது வண்டி. சுட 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 சுடக்குது இன்ஜினு பாருங்க. அவ்வளோ சூப்பராக சார் வண்டி. இன்ஜின் அட்டகாசமாக இருக்குது சார். ஸ்டிக்கில் புகை அடிக்கிறது, ஆயில் அடிக்கிறது எதுவுமே இருக்காது. சரியான வண்டி, நல்லா இருக்கும். ஸ்விஃப்ட்டு சுசுகி இன்ஜினு பாருங்க. பேட்டரி கீட்டெலாம் பக்காவாக இருக்கும் வண்டி. இன்ஜின் அருமையாக இருக்கும். சீல்டு இன்ஜின் சார் வண்டி. ஓடாமல் வண்டி வீட்டில் நின்று வண்டி நேற்று போயிட்டு வந்தது.
வண்டி பாருங்க, நல்லா தரமான தரேன், விலை கம்மியாக தரேன். நம்மளுக்கு ஒரே போட்டி போகாமல் போச்சு தான் சார் இது. என்ன சொல்கிறேன்னு தெரில சார். பணத்தை குத்தா எதனா மயங்கிடுவான் சரவணன் நினைப்பாங்க. எனக்கெல்லாம் சேர்ந்த கூட்டமா தானாக சேர்ந்த கூட்டம், அன்பால் சேர்ந்த கூட்டம், பாசத்தால் சேர்ந்த கூட்டம், பணிவால் சேர்ந்த கூட்டம். என்றைக்குமே சொல்கிறேன் சார், என்றைக்குமே வந்து ஒருத்தர் நேர்மையாக இருந்தானா என்றைக்குமே வாழ்க்கை ஜெயிச்சு முன்னுக்கு வரான்னு அர்த்தம். பல தடைகளை நீங்கி வரணுன்னாக்கா வாழ்க்கையில் ஜெயிச்சு முன்னுக்கு வர முடியாது. அதனால் என்ன ஆனாலும் பள்ளம் மோடு எதுவாக தான் சார் விடாத சார். நம்மளால் முடியுன்ற தைரியம் சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். கார் வாங்கி எப்படா கொடுக்குற சார், விட்டுறாது சார். நல்லா இருக்கும் வண்டி. வர்ற பொங்கலுக்குள்ள ஒவ்வொரு வீட்டில் ஒரு ஒரு காரு நிற்கிறோம் சார். எல்லாரும் வீட்லையும் கஷ்டப்பட்டு விட்றேன் சார். சரி சார், கஷ்டப்பட்டு சார் போயிட்டு ஒரு நாள் வேலை செய்கிற வேலையை நைட் டியூட்டி கூட செஞ்சு சார். கஷ்டப்பட்டு சேர்த்து பத்து பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா கூட சேர்த்து எடுத்துருவா சார். விடாது சார். ஒரு ஐம்பது அறுபது ரூபா கூட தரேன் சார் வண்டியில். ஐம்பது அறுபது ஒரு லட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய் காரு தரேன் சார். பெரிய பெரிய ரெண்டு ரெண்டு ரூபா ரெண்டு லட்சம் ரூபா தரேன் சார். ஒரு பொலிரோ ஒன்று வரப்போகுது சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொலிரோ வரப்போகுது. ஒரு இனோவா ஒன்று வரப்போகுது, ஒரு ஈகோ ஒன்று வரப்போகுது. கம்மி கம்மியாக தர போகிறேன் சார். யாரை பற்றி எனக்கு கவலை இல்லை சார். நீங்கள் நல்லா இருக்கணும் சார், ஒரே ஆசை சார். வண்டி கார் எடுத்து வீட்டில் நிற்க வச்சுக்கோ, செம்ம ஜம்முன்னு சொந்தக்காரன் பார்த்தால ஜம்மு நிற்க வச்சு காட்டுறேன் சார். விடவே கூடாது. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. இப்போ சொல்கிறேன், வீட்டில் வந்து அப்பா அம்மா மனைவி கட்டின மனைவி எல்லாம் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இருந்துருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள நினச்சி வாழ கற்றுங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஃபேனு நம்ம ஓடும் போது பார்த்தீங்கன்னாக்கா வேகமாக ஓடும். அதை ஓடி நிற்கும் போது பார்த்தீங்கன்னா அதோடைய கஷ்டம் நான் தெரியும் காத்திருமை. ஏன் சொல்லிட்டேங்களா, வீட்டில் மனைவியாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து சொத்து பத்து ஆசைகள் அன்பான நாலு வார்த்தை, அன்பான நாலு வார்த்தை. சாப்பிட்டியா, நீனா இவ்வளோ அழகாக இருக்கிறியே, அதெல்லாம் சொல்லி பாருங்க. வாழ்க்கை சுபட்சமாக இருக்குது சார். உண்மையாக சொல்கிறேன் சார், எவ்வளோ சந்தோஷமாக தெரியுங்களா? அம்மாவாக இருந்தாலும் சரி, கட்டின மனைவி யாராக இருந்தாலும் சரி, சாப்பிட்டியா, என்ன இவ்வளோ அழகாக இருக்கிற இன்னைக்கு, இன்னும் இவ்வளோ டேஸ்ட்டாக வச்சுக்கிற குழம்புலாம் அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. அது தனி சந்தோஷங்க. அது நீ நகை நட்டு காசு பணம் கொடுத்தாலும் சரிங்க, அன்பாக நாலு வார்த்தை பேசி பாருங்க. அன்பான வார்த்தை, சுவையான வார்த்தை சொல்லி பாருங்க, நல்லா இருப்போங்க எப்பவுமே. எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம எண்ணற எண்ணம் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் யார் யார் வீட்டில் போய் அன்பான நாலு அன்பாக நாலு வார்த்தை சொன்னாக்கா என்ன தெரு சொல்லலான்னு திட்டு உங்களுக்கே தெரியும். நம்மளால முடிஞ்சது. ஏன்னாக்கா ஒரு அன்பான நாள் எங்கள் வீட்டில் திட்டவே மாட்டேன் எங்கேயாச்சும்.
விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல் ரெடியா? பெட்ரோல். நன்றி, வணக்கம். பாருங்க, சூப்பராக பாரு வண்டி. அப்புறம் இந்த பள்ளம் குழி எல்லாம் நான் தான் ஓட்டுன்னு வர வண்டியை. பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்க. தெரியுதா பாருங்க வீடியோவில். ஏன்னா மேடுல போயிட்டு ஏறி வந்தாச்சு, இப்போ இறங்கி வரேன். இறக்கத்துலேயும் பார்த்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. சூப்பராக சார் வண்டி. வண்டினா வண்டி தரமாக சார் வண்டி. தாராளமாக எடுக்கலாம், தப்பு கிடையாது சார். பாருங்க, டவுன்லேயே பாரு எவ்வளோ வேகம் ஓட்டி காட்டுற மாதிரி பாருங்க. சரவணன் கொஞ்சம் டிரைவிங் கம்மி தான் சார். அப்படியே மண்ணில் சும்மா பாலங்காலம் பாருங்க பாருங்க. இவ்வளோலாம் ஓட்டாதீங்க, பொறுமையாக ஓட்டுங்க. சும்மா அழகாக பொறுமையாக. ஏன்னா வண்டிக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, நீங்களும் பாதிப்பு இருக்கக்கூடாது. அழகாக பொறுமையாக ஓட்டுங்க, நல்லா இருக்கும் வண்டி. நம்ம பாதுகாப்பாக வச்சுங்க வண்டியை. அது எத்தனை சர சரன்னு ஓட்டலாம் கிடையாது, கரெக்டாக பொறுமையாக ஓட்டுங்க. நான் உங்களுக்கு ஓட்டி காமிச்சேன். அதே சீட்டு பெல்ட்டு மெயினாக பாருங்கள், இந்த மாதிரி சீட்டு பெல்ட்லாம் வந்து போட்டு பாடு, சீட்டு பெல்ட்டு போட்டு ஓட்டுங்க மெயினாக. நான் போட்டு ஓட்டுங்க. நன்றி, வணக்கம் சார்.